சாணக்கியனை பத்தி முக புத்தகத்துல எவ்வளவு செய்தி வருது நாங்க பேசவா தேர்தல் நேரத்துல சாராயம் கடத்த ரெண்டு முக புத்தகத்துல வந்தது கல்லடி கடற்கரைக்கு சென்று ஆட்டோட தப்பி ஒன்று நிரூபிப்பார் என்றால் இருபத்தி நாலு மணத்தி அளத்துல அரசியல் ஒதுங்குவார் இவர் இருபத்தி நாலு மணத்தி அளத்துல இருந்து அரசியல் ஒதுங்க முடியுமா கோலி முக புத்தகங்களை இவர் தான் இயக்குகிறார் ரெண்டாவது முக புத்தகங்கள்லையும்

நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் அவர்களின் கருத்துக்கு உரிய பதலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன் இந்த திரு சாணக்கியன் என்பவர் ஒரு பொறுப்பு வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பேரிலே சொல்லப்போனால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே குடும்பம் நடத்துகின்ற ஒருவராகத்தான் பலம் வந்து கொண்டிருக்கின்றார் திரு சாணக்கியன் அவர்கள் அண்மையில் கிரான் பிரதேசத்தில் நடந்த ஒரு பொது கூட்டம் ஒன்றிலே அவர் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார் அந்த இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் ஒன்று அவர் கூறியிருக்கிறார் லஞ்ச ஊழல் அதிகாரிகள் வந்த நேரத்தில் நான் கல்லடி கடற்கரை நின்றதாகவும் தப்பிச் சென்றதாகவும் கூறியிருக்கின்றார் அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது இரண்டாவது கூறியிருக்கின்றார் எங்களுடைய கல்லூரிகளிலே இந்த பெண்கள் பிரச்சினை இடம்பெறுவதாகவும் கூறியிருக்கின்றார் முதலாவது விடயத்துக்கு வர கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கு ஒரு பகிரங்க சவாலை நான் ஊடகங்கள் வாயிலாக விடுகிறேன் இவருக்கு மானம் சூடு சொரணை முதுகெலும்பிருந்தா இவரால் நான் கல்லடி பாலத்தை தாண்டி கல்லடி கடற்கரை ஆட்ட சென்று சென்று தப்பியோடி செய்தியை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியுமா எனக்கு ஆறு மேதுகாவலர் இருக்கிறார்கள் இரண்டு வாகனங்கள் இருக்கிறது இந்த தொலைபேசியை நம்பர் எடுத்தா சம்பவ தினத்தன்று நான் எங்கெங்க நின்றண்டு அந்த டவர் கவரேஜ் காட்டும் சரி அதையும் விடுவோம் நான் என்னுடைய மெய்ப்பாதுகாவல ஆறுவரையும் விசாரித்தால் எம்எஸ்சியை விசாரித்தால் அவர்களையும் சொல்லுவார் சரி அதையும் விடுவோம் கல்லடி பாலத்துக்கு அங்கால இருந்து கல்லடி கலக்கிற மட்டும் எத்தனை சிசிடிவி கேமரா இருக்கு ஆதார ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் கல்லடி கடற்கரைக்கு செல்லவும் இல்லை அங்கு தப்பி ஓடவும் இல்லை இருந்தும் ஒரு வழியிலே ஒரு அப்பட்டமான பொய்யை மக்கள் மத்தியிலே கட்டவிழ்த்து விட்டு இருக்கின்றான் ஆக நான் இவரை பார்த்து கேட்கின்றேன் இதை இவர் நிரூபிப்பார் என்றால் நான் இருபத்தி நாலு மனத்தியாலத்தில் இருந்து ஒதுங்குவேன் கல்லடி கடற்கரைக்கு சென்று ஆட்டோவில் தப்பி ஓடுவதை நிரூபிப்பார் என்றால் இருபத்தி நாலு மனத்தின் அரசியல் ஒதுங்குவர் நான் ஒரு தாய்வப்பனுக்கு புறக்கலன்றதை ஒத்துக்கொள்றேன் பகிரங்கமாக தான் பேசுறேன் அப்படி இவர் நிரூபிக்காவிட்டால் ஒரு ரோஷமுள்ள மானமுள்ள இருந்தால் இவர் இருபத்தி நாலு மனத்தின் அரசியலில் ஒதுங்க முடியுமா ஒரு தாய்வப்பனுக்கு புறக்கலன்றதை ஒத்துக்கொள்ள முடியுமா பகிரங்கமாக கேட்கல சாணிக்கிறேன் இவர குரங்கு சட்டைகள் தொடர்ந்து இருக்கு உண்மையை பேசு நீ உண்மையை பேசு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் விளை யாரும் இல்லை உண்மையை பேசி ஏற்றுக்கொள் ஆனால் பாக்கி வந்தபடி தமிழ் மக்கள வாக்களை பெற்றுக் நீங்கள் நீங்க நடிச்சு திருக்கிற நாடகங்கள் மக்கள் மத்தியில் சொல்ற பொய்ய வேணுமென்ற உங்களோட சில மாட்டு கூட்டம் வேணுமெண்ட கேட்கலாம் இரண்டாவது பிரச்சனை என்னுடைய கல்லூரி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது இன்று இருபது வருஷத்தை தாண்டி இருக்கிறோம் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வழியேறுகிறார்கள் பல சட்டத்தில உருவாகி இருக்கிறார்கள் பல பட்டதாரிகள் உருவாயிருக்கிறார்கள் இன்று நான் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றும் இன்றும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன் பல ஆசிரியர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவ்வாறான சூழலிலே ஒரு பிரச்சனை கூட கடந்து வந்ததில்லை கடந்த முறைக்கு கடந்த வருடம் முதலாவது ரேங்க கூட நாங்கள் கலத்துறையில் பெற்றுக் கொடுத்தோம் கல்லூரி இந்த வருடம் இரண்டாவது ரேங்க மாவட்டத்தில் பெற்றுக் கொடுத்தோம் இவ்வாறு ஒழுக்க விளிமியத்தோடு இருக்கின்ற கல்லூரி தொடர்பாக இவர் அந்த பொதுவழி கூட்டத்திலே பெண்கள் அங்கே போவது கவனம் பெண்களுக்கு அங்கு பிரச்சனை இருக்கிறார்கள் பேசிருக்கின்றார் இவரை ஆதார் தொல் நிரூபிக்க வேண்டியவர் என்று அதற்காக அமரா கல்லூரி நிர்வாகம் ஆசிரியர்கள் மாணவர்கள் அவருக்கு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கலாம் போலீஸ் நிலையத்தில் அவருக்கு முறைப்பாடு செய்ய சும்மா கண்டபடி வாக்கி வந்தபடி காய்ச்சிட்டு போறதுக்கு விட ஏனென்றால் அவர் காய்க்கும் பொழுது பின்னுக்கு ரெண்டு ரெண்டு மூணு ஏதாவது சிரிக்கலாம் பல காட்டி அவன்கிட்ட பிள்ளையும் அங்கே படிச்சுது கடந்த காலத்தில் யோசிச்சு பார்க்கணும் இன்றே ஒரு ராஜாங்க அமைச்சராக இருந்தாலும் இன்று நான் படிப்பித்துக் கொண்டிருக்கிறேன் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இலவசமாக கல்வி ஏற்பார் ஆகவே இவருடைய வங்குரோத்து அரசியலை சேர்த்ததுக்காக இவர் ராவையில் நாணயம் சிலவளை மது அருந்தி விட்டு கால் எழும்பி இந்த போலி முக புத்தகங்களில் எழுதலை பார்த்துட்டு வந்து ஊடகங்களில் கயக்கிறது பொது வழியில் கயக்கிறது இதை வேணா பைத்தியார்கள் நம்பல அடிமட்ட பைத்தியாரணும் படித்தவர்கள் புத்துஜீவிகள் பண்பாளர்கள் நம்ப போகிறதில்லை இதை அவர் திருத்திக் கொள்ளணும் இவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் இப்படி பொறுப்பு வாய்ந்த ஆசிரியர்கள் படிப்பிக்கின்ற மாணவர்கள் படிப்பிக்கின்ற கல்லூரிகளை பற்றி இவர் தவறாக மாணவர்களை பற்றி பேசுகிறது யோசிச்சு பாருங்க இது இதை நான் மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புவேன் அடுத்து இவ்வளவு தெரியும் அண்மை காலமாக வின்சென்ட் தேசிய பாடசாலை ஒரு ஆசிரியருடைய பிரச்சனை சம்பந்தமாக பேசப்படுகிறது பல முக புத்தகங்களில் அந்த செய்திகள் வருகிறது ஆனால் அதில் உண்மை பொய் நீதி நியாயம் என்றது நான் இங்கே பேச வரல அது உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உரியவர் ஆரோ பிழை செஞ்சவர் தண்டிக்கப்படும் ஆனால் தேசிய பாடசாலை என்பது இந்த மாகாணத்திலே இருக்கின்ற முதன்மையான பாடசாலைகள் ஒன்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வெளியேறியோ படித்துக் கொண்டிருக்கிற பாடசாலை மிகச்சிறந்த பருவர்களை கொடுக்கிற பாடசாலை அப்படிப்பட்ட பாடசாலையை தொடர்பாக அண்மை காலமாக பார்த்தீர்கள் என்றால் பாடசாலை அதிபர் மாகாண பணிப்பாளர் உட்பட பலருடைய போட்டோக்களை போட்டு முகப்புத்தகங்களிலே போலி முக புத்தகங்களிலே இவ்வாறான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது ஆகவே இது ஒரு அநாவகமான செயற்பாடு யாராவது பிழை செய்தால் போலீசுக்கு செல்லுங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள் பிள்ளை செய்தவர் தண்டிக்கப்படுவார் சட்டத்தை உணர்த்தப்படுவார் ஆனால் பொது வழியிலே ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலை இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற பாடசாலை பற்றி தேவையில்லாமல் பேசப்படுகிறது சரி போலி முக புத்தகங்களில் பேசினார்கள் முக புத்தக சமூக ஊடகங்களில் பேசினார்கள் இருந்தாலும் பொது வழியிலே இந்த பொய்யல் திரு சாணக்கியன் அவர்கள் பொது வழியிலே ஊடகங்களுக்கு முன்னால புனித விங்ஷன் தேசிய பாடசாலையிலே இப்படியான பெண்கள் பிரச்சனையை ஒரு ஆசிரியர் நடைமுறை அப்படி பேசியிருக்கிறார் அது பேசுவதற்கு ஒரு முறை இருக்கு ஒரு பாடசாலையில் என்று பேசியிருக்கலாம் பொதுப்படை பாடசாலையின் பேரை சொல்லி யோசிச்சு பாருங்களேன் எத்தனை ஆயிரம் பெண் பிள்ளைகள் படிக்குது எத்தனை ஆசிரியர்கள் ஒழுக்க கட்டுப்பாடு சென்ற படிப்பிக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் பாடசாலை பேரை மற்றவன் சொல்றான் விடுங்க பத்தாம் பசாலி சொல்லிட்டு போகலாம் அது வர பிரச்சனை வெறும் பொறுப்பு வாய்ந்த பார்லமென்ற உறுப்பினர் பொது வழியிலே புனித வின்சன் தேசிய பாடசாலை என்று பேசுகிறார் இதுவரைக்கும் ஒரு கை வந்த கலர் அப்பா நான் நினைக்கிறேன் இந்த போலி முக புத்தகங்களை இவர் தான் இயக்குறார்கள் இரண்டாவது முக புத்தகங்களையும் பார்த்து போட்டு வந்து பேசுகிறால் தான் இவர் கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிக்கிற மட்டும்தான் ஒரு பொறுப்பு இந்த பதவியில் இருந்தால் நாங்கள் ரெண்டு பக்க நியாயங்களை பேச வேண்டும் பக்க நியாயங்களை கேட்டறிய வேண்டும் அதன் பிற்பாடு தான் கருத்து தெரிவிக்கணும் அதை விட்டு போட்டு எழுந்த மாறா எதையும் பேசலாம் என்னத்தையும் பேசலாம் എന്ത പണവും വാങ്ങി അവർ നൂറ് വീതം ഇല്ല ഇരുനൂറ് വീതം നിരപരാധി അവർ നിശ്ചയമാ இந்த இதுல சம்மதப்படலை இருந்தோம் என்று சில சமூக வலைத்தளங்களிலே ஏன் இந்த சாணக்கிய மோன்களும் பேசுகிறார் அவர் நிரபராதி என்பது நிரூபிக்கப்படும் பொழுதோ நான் பகிரங்கமாக கேட்கிறேன் இந்த சாணைக்கு உட்பட்டவர்கள் வேட்டிய கல்வி தலையில கொடுத்து போவார்களா மீசிய வளர்ச்சி திரிவார்களா கேட்கிறேன் ஆ இன்றைக்கு அது சம்பந்தமான ஒரு சிலருக்கு போலீஸ் போலீசியிருக்கு ஏனென்றால் நான் இந்த இப்படியான நடவடிக்கை லைவ் வீடியோ போட்டோரால் அவர் அண்மையில் அவருக்கு நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தேன் அலுவலகத்தில் வந்து அழுதான் எனக்கு பிள்ளைகள் இருக்குது குடும்பம் இருக்குது நீதிமன்ற இருந்து நீங்கள் என்ன பாவஸ் பண்ணுங்கள் அதை நாங்கள் வீடியோ பண்ணி வச்சிருக்கோம் இன்றைக்கு திரும்ப அவர் அவரை வச்சு அவரை சொன்னாரா தூண்டினார தெரியாது லைவ் வீடியோ போட்டுக்காண்ட நாங்கள் இதை பார்த்து என்ன ஒரு சமூகத்தை சரியாக வழி நடத்தோம் இப்போ இவர் பேஸ்புக்கில் லைவ் போடுறாரு இவர் பேஸ்புக் எழுதுறான்றதுக்காக ஏடிக்கு போடிய நாங்களும் எழுத முடியாது எங்களுக்கு ஆயுத மக்கள் பிரச்சனை இருக்கு ஆனால் போலீஸ் இன்னத்துக்கு இருக்கு நீதிமன்றங்கள் இன்னத்துக்கு இருக்கு பிழை செய்பவர்கள் விசாரிப்பதற்கு ஆகவே நாங்கள் இவர்களுக்கு சீரியன் ரைட் பண்ணி இவர்களுக்கான போலீஸ் முறைப்பாடு இன்றைக்கு பண்ண அதே நேரம் திட்ட தெளிவாக லஞ்ச ஊழல் அணைக்குள்ள ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்களோ உத்தியோகபூர்வமான இதில் ஒரு கல்லடி பாலத்தை பற்றியோ ஆட்டோவை பற்றியோ என்ன பற்றியோ எங்க பேசவில்லை முக முகப்புத்தகத்தில் பாரத்தை பார்த்துட்டு பேசுறதா இருந்தா சாணிக்கனை பற்றி புத்தகத்தில் எவ்வளவு செய்தி வருது நாங்க பேசவா தேர்தல் நேரத்தில் சாராயம் கிடத்துல முகப்புத்த வந்தாது வந்தது தெரியுமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால சுத்தம் முடிஞ்சு மெனிக் பாமில் கையை இழந்து கண்ணை இழந்து காலை இழந்து சனங்கள் இந்த முள்ளி முள்ளு கம்பிக்குள்ள இருக்கிற நேரம் சுத்தத்தை சுத்தத்தினால் நாட்டை விட்டு ஓடி போய் அது பட்டிப்பள்ள பேசிக்காரு சுத்தத்தால் நாட்டை விட்டு போனான்னு ஓடி போய் தமிழ் தேசியத்துக்காக வரல சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வந்து மஹிந்த ராஜபக்சட சொல்லுவன வேணாம் மஹிந்த ராஜபக்சட முகாமுக்குள்ள இருந்து கொண்டோ எஸ்எல்எபியில் பற்றப்பு தொகுதி அமைப்பாளர் இருந்து அந்த கட்சியில் தேர்தல் கட்டி கிஷ்புலாவோட கட்டி கேட்கக்கூடிய எல்லா அம்மிமாவோடையும் கண்டு தோத்து ஓரளவு தமிழரசி கட்சிக்குள்ளே புந்து அதில் வெற்றி பெற்றவர் என்று சொல்லப்பட்டது உண்மையா அவருடைய குடியில் இருக்கிற ஹோட்டலில் இளவு நேரங்களில் மதுபானம் வழங்கப்படுகிறது இளைஞர்களை கண்டு முக புத்தகங்களில் வருது உண்மையா சந்திவழி பாலையோட தூணாவில் எழுபத்தி நாலோ எழுபத்தஞ்சு ஏக்கர் காணியை அடைச்சி வச்சிருக்காங்க அரச காணியை ரெண்டு வீடியோ வருது ஜனம் பேசுது உண்மையா முகப்புத்தான் வருது இன்னும் இருக்கு நிறைய நிறைய இருக்குது இப்போ புத்தகத்தில் வாரெல்லாம் உண்மண்டு நாங்கள் டெய்லி பொது வழிலையும் ஊடகங்களுக்கு முன்னாலேயும் பேசிக்கொண்டிருக்கலாமா இது ஒரு பொறுப்புவா இந்த ஒரு பார்லமென்ற உறுப்பினராக மக்கள் பிரகுதியா ஆ நான் கேட்குறேன் தெரியாமல் இவரை பற்றி எத்தனையோ விமர்சனங்கள் வருது புத்தகத்தில் இதெல்லாம் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோமா கேட்குறேன் கிரான்ல போய் பேசுறாரு ராஜாங்க அமைச்சரெல்லாம் இந்த மாவட்டத்துக்கு சாபக்கடு கிரான்ல கழுவங்கள்ல எந்த வேணையும் இவர் செய்யலன்னு அவருக்கு தெரிய நினைக்கிறோம் கிரான் மக்கள் வேட்டா சொல்லும் அவர் பேசின இந்த முச்சந்தி இந்த முச்சந்தினைக்கு அழாரு முச்சந்தியை கண்ணேசில நிறுவனம் நாங்கள் சொந்த காசில் கிரான் மகாவித்தியாலயத்தை வந்து நான் அன்னியன் டிசி ஒன் வன்னேவி ஆக்கி அதை ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்கு முன்மொழிஞ்சு அதுக்குரிய ஆரம்ப கட்ட பலக நிதி எடுத்து கொடுத்தவன் நான் கிரான் பாடசாலை என்பது கிரான் ஊர் என்பது மாவட்டத்தில் இருக்கிற மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பிரபலமானவர்கள் ஒன்று அங்குள்ள மக்கள் நாரியமானவர்கள் அவர்களுக்கு தெரியவங்களை பற்றி பாடசாலை நாம் பாடசாலைக்கு மயானம் எடுத்து கொடுத்தது நாம் முதலாவது ஒரு லட்சம் கோங்கரீட் வீதிகள்ல முதலாவது திட்டத்தை வீட்டு திட்டத்துக்குண்டே மூணு கோடி வீதிகள் வீதிகளை ஆரம்பித்தது நாம் தெகு நாற்பது லட்சம் நிதியை கடந்த வாரம் ஒதுக்கியது நாம் அதுக்கு முன்னு பல வேலை திட்டங்கள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் பல வேலைகள் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது பல வீட்டு திட்டங்களை ஏற்படுத்திருக்கிறோம் இதெல்லாம் தெரியாமல் போயிட்டு ஒன்றரை லட்சம் சாவனை கொடுத்து ஒரு லட்சம் கொடுத்துட்டு என்ன செய்கிறார்கள் சாவக்கேடு கழுவங்கனியை போயிட்டு கழுவங்கனியை விட்டு விட்டார் கழுவங்கனி பந்தார இருந்து கழுவங்கனி போய் போற வீதிகளில் புடிப்படப்பட்டது இன்னைக்கு எத்தனை உள்ளக வீதிகளை போட்டு கொண்டிருக்கோம் எத்தனை கிராவல் வீதிகள் போட்டிருக்கோம் கொங்கிரீட் வீதி போட்டிருக்கோம் சிறுவர் பூங்கா அந்த அபிவிருத்தி செய்ய வேலை திட்ட நடந்து கொண்டு அங்குள்ள உள்ள பெண்கள் அமைப்புக்கான உதவிகள் செய்யும் எத்தனையோ வேலைகள் நடக்குது இதெல்லாம் தெரியாம சும்மா அடிச்சு விடுறது யாராவது நம்புவான் கட்டக்கலப்பு மக்கள் ஒண்ணு மடையர்கள் அல்ல பண்பானவர்கள் படித்தவர்கள் நாகரிகமானவர்கள் தொடர்ந்து இந்த பொய்களை சொல்லிக்கொண்டு பித்தலாட்ட அரசியலட்சி ஏமாத்தலாது அவர் சொல்றாரு நாங்கள் வந்து அபிவிருத்திக்கு நிதி பெற்றிருக்கோம் தற்போதைய ஜனாதிபதியை பற்றி இவர் பாராளுமன்றத்தில் வெளியே பேசாத பேச்சுக்களை இல்லை ஆனால் ஜனாதிபதி சிலத்தில் போய் நல்ல விஷயம் நிதி பெற்றுருக்கிறார் ஐநூறு மில்லியனுக்கு நிதியை பெற்றிருக்கிறார் நீங்களும் ஒரு பக்கம் நல்ல வேலையை செய்யுங்க நீங்கள் போனீங்களா வேலையை செஞ்சீங்களா பாருங்கள் இன்னொரு பக்கம் வேலை செய்கிறாக்கலையும் விட்டுட்டு கூட வேலையை பாருங்களேன் ஆ ஒரு ஒரு தென்னிலங்கையில் ஒரு கதை மண் தமிழ் மக்களுக்கு ஒரு கதை ஜனாதிபதி கதை இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆகவே இவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் தன்னை எங்களுக்கும் பேச முடியும் முக புத்தகங்களை வார செய்திகளை எடுத்து பேச வழி விடிய விடிய பேசலாம் முடிஞ்சாலும் பேசலாம் அநாவியமான செயற்பாடுகள் திரும்பவும் சொல்றேன் கண்ணால் காண்பதும் போய் கேட்பதும் போய் தீர விசாரிக்க மட்டும் தன்மை மட்டுந்தன்மை தன்மை இதை விளங்கிக் கொள்ளணும் என்று கூறி விளைவர்கள் நன்றி நான் என்னுடைய வாழ்க்கையிலே சட்டத்துறையில் ஒருபோதும் தலையிட்டவன் இல்லை அது சம்பந்தமான சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் அதே நேரம் நிரபராதை தண்டிக்கப்படக்கூடாது ஒரு இடத்துல இந்த கஞ்சா வச்சு கூட பிடித்தார்கள் எவ்வளோ சம்பவங்கள் இருக்கிறது அதுக்காக கை செய்யப்படுறவன் எல்லாம் குற்றவாளி இல்லை அதே நேரம் போலீஸ் நிர்வாகத்துக்குள்ளேயோ குற்றப்பலனாய் துணைக்களத்துக்குள்ளயோ நீதிமன்றத்துக்குள்ளேயே தலையிட்டவனும் அல்ல தலையிட போறவனும் தெரியும் நான் கூட இன்று ஒரு பிரச்சனை வரும்பொழுது சட்டத்தை மதிக்க வேண்டும் அப்போ எங்களை பார்த்து அடுத்த தலைமுறை அந்த வழியில் வரும் ஒருபோது இந்த கீழ்த்தனமான விலையை செய்ய போவதும் இல்லை செய்ததும் இல்லை செய்ய போவதும் இல்லை அது அப்பட்டமான குற்றச்சாட்டு சட்டம் தன் கடமையை செய்ய செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது